வாங்க.
சீக்கிரமா, யாரும் பாத்துட போகிறாங்க, சீக்கிரமா வா.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வாங்க. அம்மா யார் வராங்களோ பாருங்க பாருங்க.
அந்த மரத்தடியில் உட்கார ஃபஸ்ட்டு. நான் பார்க்குறேன், நீ உட்காரு, நீ உட்காரு ஃபஸ்ட்டு, நீ உட்காரு. நான் பார்த்துட்டு இருந்தா ஃபஸ்ட்டு பிள்ளைய தொடங்கிட்டு வேர்க்குது. யாரும் வரல, பயப்படாமல் உட்காரு.
உட்காருங்க. என்னை எல்லாம் தூக்கி போட்டு போயிட்டாங்க. உன்னை நம்பிக்கையா இருக்கேன்.
நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் பயப்படுற? நான் பார்த்துக்கிறேன், யாரும் வரல, நான் பார்த்துக்கிறேன், யாரும் வரல, யாரும் வரல, யாரும் வரல, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன்.
சரி, யார் வராங்களோ பாருங்க, லைஸாக மட்டும் பாருங்க, வாரங்களை மட்டும் பாருங்க. பார்த்து உங்களுக்கு தெரியாது எங்கள் அம்மா பற்றி. லைஸாக ஓடி வந்துடுவா.
உங்கள் அண்ணங்காரன் யாரும் வரல, பார்த்துக்கிறேன்.
ஆமாம், லைட்டாக ஓடி வந்தது எனக்கு கொஞ்சம் இழைக்குது.
எனக்கு அதுக்கு மேலே எனக்கு யாரும் வந்துடுறாங்களோன்னு பயந்துக்கிட்டு
பாருங்க, நான் நிற்கிட்டு பார்க்கத்தான் செய்கிறேன். உன்னை கஞ்சி கேட்டுக்கிறேன். எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
நான் அப்போனா எதுவும் விட்டுட்டு போக மாட்டேன், சரியா?
சரி பாருங்க, யாராச்சும் வாராங்களை மட்டும் பாருங்க.
சொல்லிட்டேன், ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். நான் யாரும் வரலன்னு சொல்கிறேன்.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
வா போவோம் நம்ம அந்த சைடு. இல்லை இலக்கிட்டு ஃபஸ்ட்டு உட்காரு, ரெஸ்ட் எடு.
செத்த இருங்க, அழுத்தேன். நான் உட்காந்துருக்கேன்.
ம்
பிள்ளைக்கு பாலும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. அவசரத்தில் வந்துட்டேன்,
நீ என்ன செய்ய, நான் பாலையாச்சும் கொண்டு வரேன். சரி தண்ணியாச்சும் இருக்கா?
அவசரத்தில் வந்துட்டேன்.
அழுகுது.
எவளாச்சும் வருவாளுங்கன்னு.
சரி தண்ணியாச்சும் இருக்கா? தண்ணியை கொடு பார்ப்போம்.
தண்ணியை மட்டும் கொடுங்க.
ம் யாராச்சும் வராங்கன்னா பார்த்துக்கோ சொன்னா.
சரி, நானும் பார்க்கத்தான் செய்கிறேன். கிட்டு கிட்டு கூட நான் கை விட்டுற மாட்டேன்.
நானா அப்போனா எதுவும் விட்ட மாட்டேன், சரியா?
எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் உன்னைய நம்பி தான் வந்திருக்கேன், வேற யாரும் நம்பி வரல.
நான் பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன் உன்னை. ஏன் நீ ஏன் ஏங்குறேன்னு கேட்குறேன், நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சரி, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உன்னைய நம்பி தான் வந்திருக்கேன், வேற யாரும் நம்பி நான் வரல.
ஃபஸ்ட்டு யார் வராங்களான்னு பார்த்துக்கோ, உங்கள் அண்ணங்காரன் யார் வராங்களான்னு.
நான் பார்க்கத்தானே செய்கிறேன். இந்த பக்கம் இந்த பக்கம்
உன் ஃபஸ்ட்டு புருஷன் எதுவும் வந்தானா விட்டுட்டு போயிடக்கூடாது, உன்னை நம்பி தான் வந்திருக்கேன்.
நான் விட்டுட்டு போக மாட்டேன். நான் உன்னைய நம்பி தான் நானும் வந்திருக்கேன், நீ என்னைய நம்பி தான் வந்திருக்க.
ஆ அப்போ விட்டுனா எங்கேயும் போயிடக்கூடாது.
இந்த வாரம் ஆளுங்க மட்டும் வராங்களா பாருங்க.
உன் ஃபஸ்ட்டு புருஷன் வந்தானே.
இல்லை இல்லை,
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சரியா?
சொல்லுங்க.
என் மனசுக்குள்ளே நீ ஃபுல்லாக வந்துட்ட.
ம்
எங்கள் அம்மாவை விட்டுட்டு எங்கள் அப்பா விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
நீ உங்கள் புருஷன் வந்துட்டான், அம்மா நம்பி போகிறேன், இதை நம்பி போகிறேன்னா என்னை கை விட்டுறாத, அதோட உன்னை கொண்டே போட்டுருவேன், சரியா?
சத்தியமாக நான் போக மாட்டேன். போதுமா? சத்தியமாக நான் போக மாட்டேன்.
ஆ
சத்தியமாக நான் போக மாட்டேன். எனக்கு நீங்கள் ஒன்றும் மட்டும்தான் இருக்கீங்க.
உன்னை நம்பி தான் நான் இருக்கேன். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்.
சத்தியமாக எனக்கு அவன் பின்னாடி நான் போக மாட்டேன். போதுமா?
அடுத்து உங்கள் ஃபஸ்ட்டு புருஷன் வந்துட்டான், இவங்க வந்துட்டாங்கன்னா ஆ நீ சொல்கிற நம்பிக்கை இருக்கேன்.
சத்தியமாக நான் போக மாட்டேன். போதுமா? நீங்களும் என் மனசுக்குள்ள வந்துட்டீங்க. எப்போவே சொல்லுங்க.
நான் அவனை பார்க்க இவனை பார்க்கணுன்னு இருக்கக்கூடாது. நீ சும்மாவே நீ வீக்காக இருக்க, உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கேன், சரியா?
அதெல்லாம் போக மாட்டேன் உங்களை விட்டுட்டு. அதெல்லாம் இப்போ நான் போக மாட்டேன். இப்போதான் நீங்கள் வந்துட்டீங்களே, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ ஆ அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன்னா இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும், சரியா?
அதெல்லாம் நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்ப்பா. சரி, உங்கள் கண்ட்ரோலில் நான் இருக்கேன்.
ஆ மொதல் புருஷன் வந்தானே பேச்சு மாறவும், அம்மா வந்தானே பேச்சு மாறவும், அதோட நீ அவ்வளோதான், உன்னை கழுத்தை அறுத்துருவேன்.
போதுமா? அதெல்லாம் நான் போக மாட்டேன். எந்த அம்மா வந்து கூப்பிட்டாலும் போக மாட்டேன். இனிமேல் நீங்களும் என் குழந்தைய மட்டுமே. இனிமேல் எனக்கு யாரும் தேவையில்லை.
சரி,
எல்லாமே நானும் ஒரு விட்டு வந்துட்டேன். அப்பனுக்கு தேவை, ஆத்தாலும் தேவையில்லைன்னு.
நான் அதே மாதிரி நானும் விட்டுட்டு வந்துட்டேன், நீ கை விட்டுறக்கூடாது.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், சொன்னால் தப்பாக எடுத்துக்கிற மாட்டீங்களே, கோச்சிக்கிறாதீங்க.
சொல்லு சொல்லு, எதுவும் தப்பு அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
குழந்தை சிக்கலாக இருக்குது, யாருக்கா தத்து கொடுத்துருவோமா? இடைஞ்சலாக இருக்குது. என்ன சொல்லுறீங்க நீங்கள்?
நானும் அதான் சொல்ல வந்தேன், நீனே சொல்லிட்ட.
என்னென்னு பக்கத்து வீட்டுக்காரங்க குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோமே, குழந்தை இல்லாமல் இருக்காங்க.
கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆ சரி, கொடுத்தா நல்லது தான். உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை, உங்களுக்கு?
எனக்கு எதுவும் இல்லை. நான் முன்னாடியே சொல்லலாம் வந்தேன், நீனே சொல்லிட்ட.
அவங்க குழந்தை இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் மட்டும் போதும், நீங்கள் நானும்.
அதே மாதிரி தான் எனக்கு நீ, சரியா?
ம்.